அவங்களுடைய நாடு தாங்க இஸ்ரேல், பாலஸ்தீன், இது எல்லாமே அவங்களுடைய நாடு தான். அங்கே முதல்ல வந்தது அவங்க ஐரோப்பிய கலாச்சாரத்து பிரகாரம் அங்கே முதல்ல அவதரித்தவர் வந்து மோசஸ். அவர் தான் யூத இனத்துக்காக பாடுபட்டவர். அந்த யூத இனத்தை சேர்ந்தவர் தான் ஜீசஸ். அவர் கிறிஸ்டியானிட்டியை கொண்டு வந்தார். அதே இனத்தை சேர்ந்தவர் தான் நபிகள் நாயகம். அதே ஊர் தான் பக்கத்தில். அவர் மூணு பேருமே ஒரே இதைத்தான் சொன்னாங்க, வெவ்வேறு பேர்ல சொன்னாங்க. ஹிட்லர் ஏன் யூதர்களை வெறுத்தான்றதுக்கு சொன்னீங்கன்னா அது பல காரணங்கள் இந்தியாவில் தமிழ்நாட்டுக்கு பொருந்தும். அவன் சொன்ன முக்கிய காரணம், ஜெர்மனியிலிருந்து வெளியாகுகின்ற தினசரி பத்திரிகைகள் பூராமே யூதர்கள் கையில் இருக்குது. ஜெர்மானிய பத்திரிகைகள் வெளியே வெளிவருகின்ற கருத்துக்கள் எல்லாம் ஜெர்மனியில் இருக்கின்ற யூதர்கள் கருத்துக்கள், அது ஜெர்மனியினுடைய கருத்துக்கள்னு சொல்லி இவனுக்கு ஏமாத்துறாங்க. மெயின் கேம்ப் எடுத்து படிச்சு பாருங்க, ஹிட்லருடைய வரலாறு, அவருடைய எண்ணங்கள் அதில் இருக்கும். பல விஷயங்கள் திராவிட இயக்கங்கள் சொல்றதை வந்து ஹிட்லர் சொல்லியிருக்கான். அவன் ஒரு விஷயத்துல தெளிவாக இருந்தான். என்னுடைய ஜெர்மன் மொழியை வந்து உலகம் முழுவதும் பரப்பணும், என்னுடைய ஜெர்மன் நாடு வந்து உலகம் முழுவதும் ஆள வேணும், ஜெர்மன் ஜெர்மானியர்கள் ஆள வேணும். ஆரிய ஆரிய இனம் தான் உயர்ந்த இனம். சொல்லும் போதே ஜாக்கிரதையாக சொல்லிட்டான். நம்மளுக்கு உடனே ஒட்டுவானுங்கன்னு தெரியும், இந்திய ஆரியர்களை தவிர. திராவிட இயக்கங்கள் வர்றவர்கள் அவனுக்கு வச்சதானுங்களே சட்டம். தஞ்சாவூர் பெரிய கோயிலை வந்து சர்போஜி மகாராஜா கட்டினார்னு சொன்னானுங்க. ராஜராஜ சோழன் ஒருத்தன் இருக்கிறதையே மறைச்சானுங்க. மகாபலிபுரம் பின்னாடி யாரோ வந்த நாயக்கர்கள் கட்டுன்னு சொன்னாங்க. வரலாற்றையே மறைச்சானுங்க. திருவள்ளுவர் சைவர் நாயனார் தெரியுமில்ல, பட்டா தீட்டி வச்சுட்டாங்க. சமஸ்கிருதம் தான் பூலோகத்திலேயும் பழைய மொழின்னா. இந்தியாவில் இருக்கிற பழைய பழமையான கல்வெட்டு வந்து அசோகருடைய கல்வெட்டு, அது பாலி மொழியில இருக்கு. சமஸ்கிருதத்துக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. உன் மொழி இருந்தால் அதில் இல்லை கல்வெட்டு போட்டிருக்கும். பா புத்தருடைய தம்மபதம் வந்து பாலி மொழியில் எழுதப்பட்டிருக்கு. இவன் விட்டான், சமஸ்கிருதம் தான் எல்லா மொழிகளுக்கும் ஆதி கர்த்தாங்க. அப்போ நம்ம ஊரில் கே கே ஷான்னு ஒரு கவர்னர் இருந்தார். அது எப்படி பழைய பழைய மொழியாக இருக்க முடியும்? தமிழுக்கு பின்னாடி வந்த மொழி அது. அதனால தான் சமஸ்கிருதம் தமிழுக்கு சமமான மொழி, அவ்வளோதான். அது சமஸ்கிருதத்துக்கு தமிழுக்கு சம்மந்தமே கிடையாதுன்ட்டார். தமிழ் பூர்வீக பூர்வ பூர்வீக மொழின்ட்டார்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், உலகத்திலே வந்து யூதர்கள் தான் வந்து ரொம்ப புத்திசாலியான மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லப்படுது. எதன் அடிப்படையில் அப்படி சொல்லப்படுது?
சாமர்த்தியசாலி. அவங்களுடைய நாடு தாங்க இஸ்ரேல், பாலஸ்தீன், இது எல்லாமே அவங்களுடைய நாடு தான். அங்கே முதல்ல வந்தது அவங்க ஐரோப்பிய கலாச்சாரத்து பிரகாரம் அங்கே முதல்ல அவதரித்தவர் வந்து மோசஸ். அவர் தான் யூத இனத்துக்காக பாடுபட்டவர். அந்த யூத இனத்தை சேர்ந்தவர் தான் ஜீசஸ். அவர் கிறிஸ்டியானிட்டியை கொண்டு வந்தார். அதே இனத்தை சேர்ந்தவர் தான் நபிகள் நாயகம். அதே ஊர் தான் பக்கத்தில். அவர் மூணு பேருமே ஒரே இதைத்தான் சொன்னாங்க, வெவ்வேறு பேர்ல சொன்னாங்க. மோசஸ் சொன்னது வந்து ஓல்டு டெஸ்டமெண்ட், ஜீசஸ் சொன்னது வந்து நியூ டெஸ்டமெண்ட், நபிகள் சொன்னது வந்து Quran. Solomon Sulaiman, John Johnny, Abraham Ibrahim, எல்லாம் அதே பேர்கள் தான். ஸோ ஒரே மதம் தான்.
எல்லாமே யூத இனம் தான். இந்த யூதர்களுடைய இடத்தைத்தான் முஸ்லீம்கள் வந்து ஆக்கிரமித்து பிடிச்சதுக்கு பிறகு அவங்க அடித்து துரத்தப்பட்டார்கள். உலகம் முழுவதும் பரவினார்கள். எப்படி தமிழ்நாட்டு இந்திய ஆரியர்கள் அவங்களும் அதே இடத்தை சேர்ந்தவங்க தான், விரட்டப்பட்டார்கள். மத்திய ஆசியாவுக்கு வந்து சேர்ந்தாங்க. சிந்து நதி நாகரிகத்தை கேள்விப்பட்டாங்க. ஓ, இந்த இடம் ஒன்று இருக்குதுன்னு சொல்லிட்டு கைபர் போலன் கணுவை வழியாக உள்ளே வந்தாங்க. அதே மாதிரி தான் இவங்க வந்து இடம் கிடைச்ச உடனே ஐரோப்பா முழுவதும் பரவுனாங்க. பரவுன இடத்துல எல்லாம் இவங்க வந்து யூத அந்த யூதாயத்தை விட்டுட்டு கிறிஸ்டியானிட்டியாக மாறுறாங்க. அதனால தான் ஐரோப்பா முழுக்க கிறிஸ்டியன் மதம் வந்தது. ஒரு சுச்சுவேஷனில் முஸ்லீம் வந்தபோது முஸ்லீம் இனம் வந்து மதம் வந்து பயங்கரமாக பரவுச்சு. அதை தடுக்கிறதுக்காக தான் கிங் ரிச்சர்டுங்கிற அமெரிக்கா இது இங்கிலாந்து ராஜா குரூசேட் வார்னு ஒன்று ஆரம்பித்து துருக்கி வரல அவன் படம் எடுத்துகிட்டு வந்து முஸ்லீம்களை குறைச்சான். குறைச்சிட்டு அங்கே கிறிஸ்டியன்ஸை இது பண்ணான். இப்படி அந்த யூதர்கள் வந்து நாடு நாடாக அவங்க துரத்தப்பட்டார்கள். யூதர் இது ஹிட்லர் வந்து அவங்கள நாடை விட்டு துரத்தணும். இங்கே போனால் இங்கே இருக்காது, அங்கே போனால் அங்கே இருக்காது, எந்த நாடும் அவங்கள ஏற்றுக்குது. ஆபத்தானவர்கள்.
ஏன் ஆபத்தானவர்கள்?
அடுத்து கெடுக்கிற புத்தி. ஹிட்லர் ஏன் யூதர்களை வெறுத்தான்றதுக்கு சொன்னீங்கன்னா அது பல காரணங்கள் இந்தியாவில் தமிழ்நாட்டுக்கு பொருந்தும். அவன் சொன்ன முக்கிய காரணம், ஜெர்மனியிலிருந்து வெளியாகுகின்ற தினசரி பத்திரிகைகள் பூராமே யூதர்கள் கையில் இருக்கிறது. ஜெர்மானிய பத்திரிகைகள் வெளியே வெளிவருகின்ற கருத்துக்கள் எல்லாம் ஜெர்மனியில் இருக்கின்ற யூதர்கள் கருத்துக்கள், அது ஜெர்மனியினுடைய கருத்துக்கள்னு சொல்லி இவனுக்கு ஏமாத்துறாங்க. அவர்களை ஒழித்து கட்டுவேன். தமிழ்நாட்டில் மூணு பர்சன்ட்டுக்காரர்கிட்ட தான் பூரா பத்திரிகை இருக்கு. அந்த கருத்துக்கள் தான் தமிழ்நாட்டு கருத்துக்கள் தான் காலகாலமாக ஏமாத்துனாங்க. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒன்று தான். மெயின் கேம்ப் எடுத்து படித்து பாருங்க, ஹிட்லருடைய வா வரலாறு அவருடைய எண்ணங்கள் அதில் இருக்கும். பல விஷயங்கள் திராவிட இயக்கங்கள் சொல்கிறத வந்து ஹிட்லர் சொல்லியிருக்கான். அவன் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருந்தான். என்னுடைய ஜெர்மன் மொழியை வந்து உலகம் முழுவதும் பரப்பணும்னா, என்னுடைய ஜெர்மன் நாடு வந்து உலகம் முழுவதும் ஆளணும்னா, ஜெர்மன் ஜெர்மானியர்கள் ஆளணும், ஆரிய சா ஆரிய இனம் தான் உயர்ந்த இனம் தான். சொல்லும் போதே ஜாக்கிரதையாக சொல்லிட்டான். நம்மளுக்கு உடனே ஒட்டுவானுங்கன்னு தெரியும், இந்திய ஆரியர்களை தவிர. இல்லாட்டி என்ன, அப்போயே பெரியார் சொன்னார், ஜப்பான்காரன் வந்து திருவல்லிக்கேணியில் குண்டு போட்டதா ஒரு வரலாறு உண்டு. உண்மையாக பொய்யா இதுவரையிலும் எனக்கு தெரியாது. குண்டு விழுந்துருச்சு, ஜப்பான்காரன் பிடிச்சிருவான்னு தெரிஞ்சு போச்சு. ஐயர் பூரா ஜப்பானீஸ் படிக்க ஆரம்பித்தான், ஐயங்கார் பூரா ஜெர்மன் படிக்க ஆரம்பித்தான். ஏன்னா ஆட்சிக்கு வந்துட்டா ஆட்சியெல்லாம் இடம் பிடிக்கணும் பெரியார் சொன்னது. உடனே இங்கிலீஷை விட்டார். அது மாதிரி ஆட்கள் அதே தான் அந்த யூத இனம் அங்கே இருக்கிற மக்களை வந்து அடக்கி வச்சுட்டு தன்னுடைய டாமினேஷனை காட்டிக்கிட்டே இருக்கும்.
அது ஏன் சார் பவரை காட்டுறதுக்கு?
அவனுக்கு புத்திசாலித்தனம் இருக்குது, அவங்களும் அடிமையாக வச்சுக்கிட்டான். எப்படி நாம இன்னைக்கு இவனுக்கு சொல்கிற பேச்சு கேட்டுக்கிட்டு நம்ம அன்னைக்கு திராவிட இயக்கங்கள் வர்றவர்களும் அவனுக்கு வச்சதானுங்களே சட்டம். தஞ்சாவூர் பெரிய கோயிலை வந்து சர்போஜி மகாராஜா கட்டினார்னு சொன்னானுங்க. ராஜராஜ சோழன் ஒருத்தன் இருக்கிறதையே மறைச்சானுங்க.
மகாபலிபுரம் பின்னாடி யாரோ வந்த நாயக்கர்கள் கட்டுன்னு தானே சொன்னாங்க. வரலாற்றையே மறைச்சானுங்க. திருவள்ளுவர் சைவர் நாயனார் தெரியுமில்ல, பட்டா தீட்டி வச்சுட்டாங்க. புத்தர் பெருசா வந்துகிட்டு இருந்தார். தசாவதாரத்தில் ஒரு அவதாரம் புத்த அவதாரம் ஏமாத்தினாங்க. சமஸ்கிருதம் தான் பூலோகத்திலேயும் பழைய மொழின்னா. இந்தியாவில் இருக்கிற பழைய பழமையான கல்வெட்டு வந்து அசோகருடைய கல்வெட்டு, அது பாலி மொழியில இருந்து. சமஸ்கிருதத்துக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. உன் மொழி இருந்தால் அதில் இல்லை கல்வெட்டு போட்டிருக்கும். பா புத்தருடைய தம்மபதம் வந்து பாலி மொழியில எழுதப்பட்டிருக்கு. இவன் விட்டான். சமஸ்கிருதம் தான் எல்லா மொழிகளுக்கும் ஆதி கர்த்தாங்க. அப்போ நம்ம ஊரில் கே கே ஷான்னு ஒரு கவர்னர் இருந்தார். அது எப்படி பழைய பழைய மொழியாக இருக்க முடியும்? ஏன்னா தமிழில் நீங்கள் எடுத்துக்கிங்கன்னா வல்லினத்துக்கு ஒரே எழுத்து ஓசை தான், ஒரே எழுத்து தான் இருக்கும். கானா ஒரு கா தான், காவும் அதே தான், காவும் அதே தான், காவும் அதே தான், டாவும் அதே தான், டாவும் அதே தான், ஒரே எழுத்து தான். சமஸ்கிருதத்தை காவுக்கு வந்து இப்படி போடுவான், காவுக்கு வந்து இப்படி போடுவான். அந்த மாதிரி நாலு ஓசைகள், நாலு எழுத்துக்கிட்ட இருந்து ஒரு ஓசை, நாலு ஓசைகள் கொடுத்தது. தமிழுக்கு பின்னாடி வந்த மொழி அது. அதனால தான் சமஸ்கிருதம் தமிழுக்கு சமமான மொழி, அவ்வளோதான் அது. விட்டான். தமிழே வந்து எங்ககிட்ட இருந்தா வந்ததுன்னா நல்ல காலம் அன்னைக்கு இருந்த சில பார்ப்பனர்கள், ராஜாஜி போன்றவர்கள், கல்கி போன்றவர்கள், பரிதிமாற்கள்னு சொல்ல போ சொல்லக்கூடிய சூரிய நாராயண சாஸ்திரி, இவங்கெல்லாம் வந்து சமஸ்கிருதத்துக்கு தமிழுக்கு சம்பந்தமே கிடையாதுன்ட்டாங்க. தமிழ் பூர்வீக பூர்வ பூர்வ பூர்வீக மொழின்ட்டாங்க. அப்படிதான் நம்ம தப்பிச்சோம். அதே தான் யூதர்கள் எங்கே போகிறாங்களோ அவங்க அந்த யூத இனத்தை வந்து டாமினேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அமெரிக்காவில் வந்து ரெண்டு, அமெரிக்காவிலையும் சரி இங்கிலாந்துலேயும் சரி, கிறிஸ்தவர்களில் கத்தோலிக்கர்களை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. என்ன காரணம்னா அவன் போப்பாண்டவர் கீழே வர்றான். இங்கிலாந்து ராஜாவோட போப்பாண்டவர் பெரிய மனுஷன் ஆயிடுறான். ஆனால் கத்தோலிக்கர்கள் வந்து இங்கிலாந்து ராஜாக்கள் வந்து கத்தோலிக்கர்களாக இருக்க மாட்டாங்க, ப்ராட்டஸ்டன்ட். அதே மாதிரி தான் அமெரிக்க ஜனாதிபதியில் ஒரே ஒரு கத்தோலிக் பிரசிடென்ட் தான் வந்தார், கென்னடி.
அந்த சூழ்ச்சி பண்ணி வீழ்த்துறதுல ரொம்ப வல்லவர்கள்.
அடுத்து கெடுத்துருவாங்க. கூடவே இருந்து உங்கள் பக்கத்தில் எப்படி கழுத்தை க கழுத்தில் கை வச்சாங்கன்னு தெரியாது. ஆனால் மிகப்பெரிய அறிவாளிகள், நோபல் பரிசு வாங்கினவங்க மிக அதிகமானவர்கள் அவங்க தான். ஐன்ஸ்டீன்
நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்களா?
அதெல்லாம் கிடையாது. நான்வெஜ் அவங்க ஆடு அடித்து சாப்பிடுவாங்க.
இல்லை, இப்போ பிராமின்ஸையும் அவங்களையும் கம்பேர் பண்ணி பேசுறீங்கல்ல, இவங்க நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, அவங்க நான்வெஜ் சாப்பிட்றாங்க.
எப்போ சாப்பிட மாட்டேன்னாங்க?
இப்போ சாப்பிடாம தானே இருக்காங்க.
புத்தாவதா புத்தர் வந்து நான் யாகம் வளர்த்துறதுல மாட்டை வெட்டி போட்டு தொலைச்சி போடுவேன்னு சொன்னார். யாகமே வளர்த்தக்கூடாது. அது வரல மாட்டை வெட்டி போட்டு அதை அவிர்வாகமாக பண்ணி அந்த மாட்டை தின்னவன் தான் ஆரிய வந்தேரிகள். அதனால தானே அரப்ப மகந்த சிந்துவெளி நாகரிகம் வந்து ஆரியருக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு ஏன் சொன்னாங்கன்னா, சிந்துவெளியில் கிடைச்ச குறியீடுகள் பூராமே மாட்டுக்கு அலங்காரம் பண்ண மாடு, மாட்டை பூஜை பண்ணுற மாதிரியான குறியீடுகள்லாம் கிடைச்ச போது இது ஆரியர்கள் அல்ல அப்படிங்கிறதுக்கு ஆதாரமே அதுதான். ரிக்வேதத்தில் ஒரு சாப்டர் முப்பத்தி மூணாவது சருக்கம் பூராமே மாட்டை எப்படி அடித்து போட்டு எப்படி சாப்பிடணுங்கிறது தான். ரிக்வேதத்தில் முப்பத்தி மூணாவது சருக்கம் எடுத்து படித்து பாருங்க.
இப்போ பௌத்தம் தான் மாத்திருக்கு.
பௌத்தமும் சமணமும் வந்து மாட்டை இது அது சமணர்கள் வந்து மாட்டை தெய்வமாக கருதுனாங்க. திராவிட மாட்டை தெய்வமாக கருதுச்சு. அதனால தான் கேடல் வீடு செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற என்ன மாடுங்கிறது செல்வம். ஸோ அதனால் இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் அந்த வள்ளுவரே நாயனார் பண்ணானுங்க.
இந்த இதெல்லாம் எடுத்து காட்டப்படுறதான் வாய் மூடிட்டாங்க. க கடவுள் மறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து திருக்குறள் எவ்வளோ இருக்குது? தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த குழி தரும், அல்லற்பட்டு ஆற்றாது கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை. கம்யூனிசம் வள்ளுவர் சொன்னது. மிகப்பெரிய நாத்திகவாதி. அதில் பின்னாடி வந்து கடவுள் வாழ்த்து நூலை போட்டானு பிரிச்சர்க்க. சிலப்பதிகாரம் பௌத்த நூல், ஆய்ச்சியர் குறவைன்னு சொல்லுது பெருமாளுக்கு இது போட்டு ஒரு பத்து பாட்டை எழுதி விட்டு சொல்லிவிட்டார்.
சார் எப்படி சார் இப்போ பிராமின்ஸையும் யூதர்களும் ஏதோ ஒரு விதத்துல கனெக்ட் ஆகுறாங்கிறத எப்படி ரொம்ப அழுத்தம்?
ரெண்டு பேருமே மத்திய ஆசியாவில இருந்து வந்தவங்க தான். அந்த ஈரான் ஈராக்ல இருந்து வந்தவங்க தான். அவன் அந்த பக்கமாக போனான், இவன் இந்த பக்கமாக வந்தான். ஆனால் என்ன சோகம்னா, இவனுக்கு இருந்த இடத்துல தான் முஸ்லீம் மதம் பெருசாக வளர்ந்தது. செங்கிஸ்கான், தைமூர், அட்டில்லா, இந்த மாதிரி ஹூ ஹூணர்கள் எல்லாமே முஸ்லீம்கள் பூராமே அங்கே தான் இருந்தாங்க. இந்த பா அதுக்கு அதுக்கு பயந்துக்கிட்டு தானே ஓடி வந்துட்டான். இந்த பக்கம் வந்து கேபிள் போகிற கடையை வந்து இந்தியாக்குள்ளே போகணும். அதை இவர் மல்லிகார்ஜுன கார்கே பார்லிமெண்ட்டில் க்ளீனாக சொன்னார், we belong to Dravidian race, you are the sons of the soil, you are Aryan immigrants, you cannot talk this like this அப்படி பார்லிமெண்ட்டை சொன்னார். யூதர்களுக்கு அவங்களுக்கு பெரிய வித்தியாசமே கிடையாது. இஸ்ரேலில் இருந்தால் அவன் யூதன், தமிழ்நாட்டில் இருந்தால், இந்தியாவில் இருந்தால் ஆரியா வந்து அவ்வளோ.
இன்னமும் அதே மாதிரியான மென்டாலிட்டியில தான் இருக்காங்களா?
அவங்கள மாற்ற முடியாது, நம்மளை மாற்ற முயற்சிப்பாங்க.
அதான் புத்திசாலித்தனம்.
அதுதான் பிரச்சனை. அதுதான் அவங்க சாப்பிட்றது.
ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இந்த புத்திசாலித்தனமும் இந்த உணவு பழக்க வழக்கங்களும் ஏதோ ஒரு விதத்துல ரெண்டு பேரும் ரெண்டு குழுவுக்கும் வந்து ஒத்து போகுது அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயம்.
அதில் தான் ஹிட்லர் உடனே சொல்லி இவனுக்கு வந்து சேர்ந்துக்குவானு சொல்லி இந்திய ஆரியர்களை நான் ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு உடனடியாக டிக்ளேர் பண்ணான். பேசாம ஆயிட்டானுங்க. இல்லாட்டி உடனே ஜெர்மனி மொழியை ப படிக்க ஆரம்பிச்சுட்டு ஜெர்மன் படிக்க ஆரம்பிவிட்டால் மும்மொழி கொள்கையில் ஜெர்மனை சேர்த்துட்டு இருப்பார்.
அப்போ ஓவராலாக இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குல்ல சார், ஹிட்லருக்கு ஒரு எதிரி மாதிரி தான் யூதர்கள் இருந்தாங்களா?
ஹிட்லர் மாத்திரம் இல்லை, ஐரோப்பா முழுவதிலுமே யூத வெறுப்பு இருக்கும். என்ன வேணாலும் இவன் பேசுவானுங்க. அந்த யூதன் வந்துட்டாவே நாம் எப்படி ஃபீல் பண்ணுறோமோ அந்த ஃபீலிங் அங்கே உண்டு.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து திராவிட கல்ச்சர் வந்து பிராமின்ஸை எதிரிகள் மாதிரியே காட்டினதுக்கு என்ன ஒரு காரணம்?
இவ்வளோ நேரம் சொன்னேன்னு இதுதான் காரணம்.
இல்லை இல்லை அந்த பத்திரிகைகள் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து சொன்னீங்க. அதே மாதிரி நம்மளை மாற்ற முயற்சிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொன்னீங்க. அவங்களுடைய அந்த மாற்ற முயற்சிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஆபத்துல முடியும் அப்படிங்கிறது தான் மெயினான ஒரு காரணமா
நீங்கள் அவங்களுக்கு தானே அடிமையாக இருந்தீங்க. வீட்டில் வேலை பார்க்க பார்க்குற பிற்படுத்த விட முனியா வாடா அங்கே, அதை விட கேவலமான வேலை பார்த்துக்கிட்டு இருப்பா. ஐயர் வர்றார். பள்ளிக்கூடத்தில் எங்களுக்கு படிக்கும்போது ஆகி போடுவாங்க. ஐக்கு வந்து ஐயர், ஒரு ஐயர் பொண்ணுல் போட்டு உட்காந்துருக்க படம். ஓவுக்கு வந்து ஒட்டன், ஒட்டன் அவன். ஐக்கு வந்து ஐயர். எவ்வளோ ஜாக்கிரதை. முஸ்லீம்கள் படையெடுப்பு, ஆரியர்கள் வருகை, இப்படியெல்லாம் தான்.
சார்? இப்போ
யார் ஆட்சிக்கு வர்றாங்களோ அவங்க கிட்ட போயிடுவாங்க. அக்பர் பெருசா வந்துட்டார், என் தங்கச்சி நல்லா இருப்பா, கல்யாணம் பண்ணிக்கிறியா, போய் ஜோதிபாயை கல்யாணம் பண்ணிட்டு தோடர் மால் மச்சான் போய் பதவியில் உட்காந்துக்கிட்டான். எதுக்கு நீ?
சார் இன்னொரு ஒரு விஷயம் வந்து பிற்காலத்துல திரைத்துறையில நீங்க நிறைய பேரை பார்த்துருப்பீங்க.
திரைத்துறையில பிராமின்ஸ் இருக்கக்கூடியவங்களே நிறைய பேர் வந்து அசைவ உணவுகளை ரொம்ப விரும்பி சாப்பிட்றவங்களும் இருந்தாங்க.
அசைவ சினிமா துறைக்கெல்லாம் போயிட்டாவோ பா பாலிடிக்ஸ் எல்லாம் போயிட்டீங்கன்னா உங்கள் சாப்பாடு கட்டுப்பாடெலாம் நடக்காது. ஒரு தொண்டை வீட்டுக்கு போகிறீங்க, தொண்டை வந்து ம மலைப்பாம்பு சூப்பும் முயல் கறியும் வைப்பான், சாப்பிட்டு தான் ஆகணும். அங்கே வந்து உங்கள் உணவு பழக்கம் வழக்கம் தொண்டை மனசு வருத்தப்படுவோம். அதே தான் இவங்களுக்கு.
ஜெயலலிதா, ஜெய்சங்கர் எல்லாருக்குமே.
ஜெய்சங்கர்னா எங்கள் வீட்டில் வந்து சாப்பிடுவது நான்வெஜ் எல்லாம் சாப்பிட மாட்டேன். ஜெயலலிதாவோட உணவு பழக்கம் வழக்கம் எனக்கு தெரியும். அதே மாதிரி ஜெமினி கணேஷ் அவர் சொல்லுவார், டே உங்கள் வீட்டு சிக்கன் மாதிரி எங்கேயும் சாப்பிட முடியாது நம்ம, அவ்வளோ நல்லா பண்ணுறீங்களா.
நாகேஷ்லாம் வெஜிடேரியன் தானே சார்?
எனக்கு நாகேஷ் அவ்வளோ பழக்கம் இல்லை, வந்திருக்கார் போவார், பட் வீட்டில் சாப்பிட்டது இல்லை. பட் அவங்க நாகேஷ் வந்து அவர் வந்து நான் ஐயர், ஐயங்கார ஐயர், அவர் கன்னட பிராமணர். அவங்க மனைவி வந்து கிறிஸ்டியன் இல்லை, அதனால் அவங்களும் நான்வெஜ்ஜாக தான் இருந்திருப்பாங்க.
ஜெயலலிதாலாம் அசைவ விரும்பி தான்.
ஆ அது எனக்கு தெரியும்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரத்துக்கு ரொம்ப நன்றி.